D D Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் நம்ம குன்றத்தூர் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுறோம். குன்றத்தூர் முருகப்பெருமான் சென்னையில் பல்லாவரத்திலிருந்து சுமார் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் குன்றத்தூர் அமைந்திருக்கிறது. அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற தலம். இந்த தலத்தை பற்றி பார்த்தோம். இந்த கோவிலில் முருகப்பெருமானுடைய தரிசனம் அப்படிங்கிறது ஒரு விசேஷமான தரிசனம். இப்போ கருவறைக்கு நேராக நின்று நீங்கள் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் மட்டும் தெரிவார், முருகப்பெருமான் மட்டும் தெரிவார். கொஞ்சம் இந்த பக்கம் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பக்கம் வரீங்க வந்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு இடது பக்கம் வள்ளி, வலது பக்கம் முருகப்பெருமானுக்கு வலது பக்கம் வள்ளி, இடது பக்கம் தெய்வானை. எல்லா கோவிலும் அப்படி தான் இருக்கும். நம்ம நேர நின்று பார்த்தா முருகன் மட்டும் தெரிவார். நீங்கள் ஒரு பக்கம் வந்து தரிசனம் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு தெய்வானை தெரிய மாட்டாங்க, வள்ளியோட முருகன் மட்டும் தெரிவார். நீங்கள் இன்னொரு பக்கம் வர்றீங்க, வள்ளி தெரிய மாட்டாங்க, தெய்வானையோடு முருகன் தரிசனம் தருவார். இந்த தரிசன அமைப்பு அந்த காலத்திலேயே கருவறையில் இப்படி அமைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. நீங்கள் சாதாரணமாக முருகன் கோவில் போகிறீங்கன்னா வள்ளி தெய்வானையை அப்படியே தரிசனம் பண்ணலாம் நீங்கள். ஆனால் இந்த கோவிலில் நேர நின்னா முருகன் மட்டும்தான் தெரிவார், ஒன்று வள்ளி இல்லைன்னா தெய்வானை. இதுக்கு என்ன ஒரு தகவல் சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது ஒருவருக்கு ஒருத்தி தான் இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை முருகப்பெருமான் நமக்கு சொல்வதாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும்னு கோவிலில் சொல்கிறாங்க. என்னடா அது முருகப்பெருமான் நமக்கு சொல்லிட்டு முருகப்பெருமான் ரெண்டு மனைவி வச்சிருக்காரே அப்படி நினைக்கக்கூடாது. தெய்வத்தை பார்த்தாலே, தெய்வத்தினுடைய தலபுராணத்தன்மை படித்து பார்த்தாலே அதற்கான காரணங்கள், அதற்கான இதெல்லாம் வேற. அது அவங்க அப்படி இருக்காங்களே அதுபோல் நம்ம இருக்கணுமே அப்படி நம்ம சொல்ல முடியாது. இந்த ஆலயத்தில் முருகப்பெருமானுடைய தரிசனம் நமக்கு ஒரு மிகப்பெரிய செய்தியை சொல்வதாக ஆலயத்தில் சொல்லப்படுகிறது. ரெண்டு மனைவி இருந்தாலுமே இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி நம்ம சொல்கிறோம். தெய்வத்தினுடைய வடிவங்கள்லாம் ஏதோ ஒரு சக்தி தொடர்பானவை. அந்த அளவில் நம்ம புரிஞ்சுண்டு தெய்வங்களை நம்ம தரிசனம் பண்ணணும்.
இந்த ஆலயத்தில் நடக்கக்கூடிய திருவிழாக்கள் அப்படிங்கிறது நிறைய திருவிழாக்கள். கந்த சஷ்டி ரொம்ப விசேஷமானது. கந்த சஷ்டி பார்த்தீங்கன்னா ஆறு நாட்கள் நடக்கக்கூடிய திருவிழா. தீபாவளி கழிச்சு வரும் இல்லையா, ஆறு நாள் நடக்கக்கூடிய திருவிழா. இந்த ஆலயத்தில் எட்டு நாள் திருவிழா. எங்கே? குன்றத்தூர் முருகப்பெருமான் ஆலயத்தில் ஆறு நாள் கந்த சஷ்டி முடிஞ்சிடுத்து. ஆறாவது நாள் சூரசம்ஹாரம் முடிஞ்சிடுத்து. ஏழாவது நாள் முருகப்பெருமானுக்கும் வள்ளிக்கும் திருக்கல்யாணம் நடக்கும். எட்டாவது நாள் முருகப்பெருமானுக்கும் தெய்வானைக்கும் திருக்கல்யாணம் நடக்கும் இந்த ஆலயத்தில். எல்லா ஆலயங்களிலும் கந்தசஷ்டி முடிஞ்ச பிறகு திருக்கல்யாணம் நடக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள், ஒன்று வள்ளி திருக்கல்யாணம் ஏழாவது நாள், தெய்வான திருக்கல்யாணம் எட்டாவது நாள். இந்த இடத்துல வெகு விசேஷமாக திரளான பக்தர்கள் சூழ ரொம்ப சிறப்பாக நடக்கக்கூடியது. ஏன்னா தென் தணிகைன்னு சொல்கிறோம். சூரசம்ஹாரம் முடிஞ்ச பிறகு முருகப்பெருமான் போகும்போது அமர்ந்த திருத்தலம்னு சொல்கிறோம். அதனால் இந்த திருத்தலத்தில் வள்ளி கல்யாணமும் விசேஷம், தெய்வான கல்யாணமும் விசேஷம். இன்னொரு விஷயம், வள்ளி முக்கியமான வள்ளியை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம், நிறைய பார்த்துருக்கோம். நம்பிராஜனுடைய மகள், வேடுவர் குலத்தை சார்ந்தவள் வள்ளி. இந்த வள்ளிக்கு குறிஞ்சி பெருமுகத் திருவிழா, இந்த ஆலயத்தில் நடக்கக்கூடிய ஒரு திருவிழா குறிஞ்சி பெருமுகத் திருவிழான்னு பேர். இந்த திருவிழா எப்போ நடக்கும்? சித்திரை மாசத்துல இந்த கோவிலில் நடக்கும். இந்த திருவிழா முழுக்க முழுக்க வள்ளி முருகப்பெருமானுக்காக குறவர் இனத்தை சார்ந்தவர்களால் ஏற்படுத்தக்கூடிய மிகப்பெரிய திருவிழா. குறவர் இனத்தை சார்ந்தவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க அத்தனை பேரும் தங்கள் இனத்தை சார்ந்த வள்ளிக்காக, அந்த வள்ளியை மணந்து கொண்ட முருகப்பெருமானை போற்றுவதற்காக எடுக்கக்கூடிய திருவிழா தான் இந்த திருவிழா. இது இந்த குன்றத்தூர்ல ரொம்ப விசேஷம். சித்திரை மாசத்துல நடக்கும். என்ன பண்ணுவாங்க? தேனு, தெனமாவு, மா, பலா, வாழை இதெல்லாம் சீர் எடுத்துட்டு போவாங்களாம். இது மட்டுமல்ல, இது போன்ற பல பொருட்களை ஒரு தம்பதிகளுக்கு கொடுக்க போறோம் அப்படின்னா சீர்னு சொல்லுவாங்க. அவர்களுக்கு சீராக எடுத்து செல்வார்கள். இந்த சீர் என்ன பண்ணுவாங்க? கீழே வட திருநாகேஸ்வரன் சொன்ன பார்த்தீங்களா, குன்றத்தூர்ல சேக்கிழார் பெருமான் கட்டின கோவில் வட திருநாகேஸ்வரம். எப்படி கும்பகோணத்துக்கு பக்கத்தில் திருநாகேஸ்வரம் காணப்படுகிறதோ அதே போன்ற தோற்றத்துடன் அதே வழிபாட்டு முறையுடன் அமைக்கப்பட்ட ஆலயம் வட திருநாகேஸ்வரம். அந்த வட திருநாகேஸ்வரம் கோவிலேருந்து தான் ஆரம்பிப்பாங்க. எதை? ஊர்வலம் ஆரம்பிப்பாங்க.
இந்த சீர்கள் அத்தனையும் எடுத்துக்கொண்டு குறவர் இனத்தைச் சேர்ந்த அனைத்து மக்களும் மயிலாட்டம், ஒயிலாட்டம், காவடியாட்டம், சிலம்பம் சுற்றுதல், இப்படி அவர்களுக்கு என்னென்ன கலைகளெல்லாம் அத்துப்படியோ அத்தனை கலைகளோட ஆட்டம் பாட்டத்தோட இத்தனை சீர்களையும் சுமந்து கொண்டு மூன்று கிலோமீட்டர் தொலைவு நடந்து சென்று மலைக்கு மேலே போய் இந்த சீர்களை கோவிலில் கொடுப்பாங்க. அன்னைக்கு விசேஷமான அன்னதானம் அதன் பிறகு நடக்கும். சித்திரை மாசம்னு சொல்கிறோமே, சித்திரை மாசத்தில் என்ன அதிகம்? வெயில் அதிகம். சித்திரை மாசத்தில் மெட்ராஸில், சென்னையில் பார்த்தீங்கன்னா சூடு அப்படி இருக்கும். இவங்க போகிறாங்க இல்லையா, இவங்க மூணு கிலோமீட்டர் நடந்து போவாங்க. ஒரு சுவாமி வழிபாட்டிற்காக செல்பவர்கள் கால்களில் செருப்பு அணிய மாட்டார்கள். சித்திரை மாதம் எப்படி இருக்கும்? கொளுத்தும், தகிக்கும், கீழே கால் வைக்க முடியாது. இவங்க போகிற போது அங்கே வழியில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் சாலை முழுக்க நீரை ஊற்றுவாங்க, தண்ணீரை ஊற்றுவாங்க ரோட்டில். இவங்களுக்கு வந்து கால் சுடக்கூடாது, இவர்கள் மூன்று கிலோமீட்டர் தொலைவு நடக்கிறார்கள், இவர்கள் பத்திரமா போகணுங்கிறதுக்காக தண்ணி அப்படி ஊற்றுவாங்களாம். இந்த ஆலயத்தில் வெகு விசேஷமான திருவிழா இந்த குறிஞ்சி பெருமுக திருவிழா, கந்த சஷ்டி. கீழே கந்தழீஸ்வரர்னு பார்த்தோம். இந்த கந்துதல் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் சொல்கிறாங்கன்னா பற்றுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு ஒரு தெய்வம் நமக்கு எவற்றையெல்லாம் உணர்த்துகிறது பாருங்க. முருகப்பெருமான் ஸ்தாபனம் பண்ணின ஈஸ்வரன், கந்தன் ஸ்தாபனம் பண்ணியது கந்தழீஸ்வரன் சொல்கிறோம். இன்னொரு காரணம் சொல்கிறாங்க, பெயர் காரணம். கந்துதல்னா பற்றுதல் அப்படின்னு அர்த்தமா. இந்த சேக்கிழார் பெருமான் ஒரு முதலமைச்சராக இருக்கக்கூடியவர் அல்லவா, ஒரு ராஜா கிட்ட பிரதான அமைச்சராக இருக்கிறார். அவருக்கு பற்றுதல் நிறைய உண்டாம். பற்றுதல்னா என்ன? ஆசை. அந்த ஆசைகள் போகணுங்கிறதுக்காக இந்த சேக்கிழார் ஆகப்பட்டவர் இந்த இறைவனை வணங்கினதனால அவரிடம் இருக்கக்கூடிய பற்றுதல், கந்து, கந்துதல்னா பற்றுன்னு சொன்ன, கந்து அழி ஈஸ்வரர், அந்த பற்றுதலை அழிச்சாராம். அதனாலதான் அவருக்கு கந்தழீஸ்வரர் அப்படின்னு ஒரு தலபுராணத்தில் ஒரு தகவல் சொல்லப்படுகிறது. இந்த ஈஸ்வரன் முருகப்பெருமானுக்கு தோஷத்தை போக்கினதோடு மட்டுமல்லாம நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பற்றுதல், ஆசைகள், விருப்பங்கள், காமம் போன்ற இச்சைகள் இவை அனைத்தையும் அழிக்கக்கூடியவர் இந்த இறைவன். அதனால நம்ம அத்தனை பேருமே முருகனால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட இந்த இறைவனை அவசியம் நாம் வணங்குதல் வேண்டும். இந்த கோவிலில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு முருகனுக்கு முன்னாடி பார்த்தீங்க அல்லது சிவனுக்கு முன்னாடி பார்த்தீங்க, பெருமாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா துவார பாலகர்கள் அப்படின்னு உண்டு. எல்லா கோவில்லையும் பார்க்கலாம். நீங்கள் பெருமாள் கோவிலில் பார்த்தீங்கன்னா ஜெயன் விஜயன்னு சொல்லுவாங்க. ஒரு சிவன் கோவிலில், பிரதான முருகன் கோவிலில் பார்த்தீங்கன்னா அவங்களெல்லாம் என்ன சொல்லுவாங்க? துவார பாலகர்கள் அப்படின்னு. துவாரம்னா வாயில்னு அர்த்தம், பாலகர்னா காப்பவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது முருகப்பெருமான் திருச்சன்னதியை இவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு அர்த்தம். இந்த குன்றத்தூர் முருகன் கோவிலில் துவார பாலகர்கள் எதை வச்சிருக்காங்க அப்படின்னா வஜ்ராயுதம் வச்சிருக்காங்க, சூலாயுதம் வச்சிருக்காங்க. நீங்கள் இந்த கோலத்தில் துவார பாலகர்களை அதிகம் பார்க்க முடியாது. ஒரு போர் முடிச்சுட்டு திருப்போரூரில் முடிச்சுட்டு வந்த காரணத்தினால இந்த ஆலயத்தில் துவார பாலகர்கள் வஜ்ராயுதம் சூலாயுதம் தரித்து காணப்படுகிறார்கள். இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சமீபத்தில் இங்கே இருக்கக்கூடிய ஒரு பக்தர், முருகன் கோவிலுக்கு நம்மெல்லாம் காணிக்கை நிறைய பண்ணுவோம். ஏதாவது காணிக்கைன்னு ஒரு வேல் வாங்கி தர்றது, ஒரு வஸ்திரம், ஏதோ காணிக்கை பண்ணுவோம். இங்கே இருக்கிற ஒரு அன்பர் சமீபத்தில் ஒன்றரை கிலோ தங்கத்தில் அறுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்பான் ஒரு தங்க சேவல் கொடி வாங்கி கொடுத்துருக்கார் முருகப்பெருமானுக்கு. தங்க சேவல் கொடி விசேஷ நாட்களில் அந்த தங்க சேவல் கொடியோட இந்த முருகப்பெருமானை நம்மால் தரிசிக்க முடியும். இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா அரச மரம் காணப்படுகிறது. அந்த அரச மரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, அரச மரம்ங்கிறது நம்ம பார்த்துருக்கோம் எவ்வளவு பெரிய மரம். அரச மரம், ஆலமரம், வேப்ப மரம், வில்வ மரம், இதெல்லாம் ஒரு ஆலயங்களோடு தொடர்பு படுத்தக்கூடியவை. இந்த மரங்கள் அத்தனையும் பார்த்தீங்கன்னா விருட்சங்கள் அப்படின்னு சொல்லுவோம், தல விருட்சம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கோவில்களில் இருக்கிற இந்த விருட்சங்களுக்கு சிறப்புகள் நிறைய உண்டு. விருட்சங்களை பகல் நேரத்தில் நம்ம வணங்கலாம். சூரியன் அஸ்தமனம் ஆன பிறகு அந்த விருட்சங்களை நாம் வலம் வரக்கூடாது என்று சொல்வார்கள். அந்த விருட்சத்துக்கு அத்தனை சக்தியானது உண்டு. சாதாரணமாகவே ஒரு மரம் அப்படின்னு சொன்னால் அது கிடையாது, மரம் தானே, அப்படி கிடையாது. அந்த மரத்திற்கும் உயிர் இருக்குது, அந்த மரத்துக்கும் ஜீவன் இருக்குது. அந்த மரத்தில் இலைகள் துளிர்க்கின்றன, காய்கள் காய்க்கின்றன, இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இந்த ஆலயத்தில், இந்த குன்றத்தூர் ஆலயத்தில் இந்த மரம் சொன்ன பார்த்தீங்களா, அரச மரத்தில், அதில் தொட்டில் கட்டி ஒரு வழிபாடு நடக்கிறது. எதுக்காக தொட்டில் கட்டுறாங்க? தொட்டில் அப்படின்னாலே நமக்கு குழந்தைகளை நினைவுபடுத்தக்கூடியது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த ஆலயத்தில் ஒரு தொட்டில் கட்டி குழந்தை பேறு காண்கிறார்கள்.
அதே போல திருமணம் தொடர்பான விஷயங்கள் எவரவர்களுக்கெல்லாம் தடைபடுகிறதோ இந்த முருகப்பெருமானை வந்து தரிசித்து பிரார்த்தனை பண்ணினா அவர்களுக்கு திருமணங்களும் உரிய காலத்தில் நடந்து விடுகின்றன. இன்னொரு பிரார்த்தனை இந்த ஆலயத்தில் ரொம்ப விசேஷமானது. என்ன விசேஷம் அப்படின்னா, இப்போ நமக்கெல்லாம் நோய் வருவது அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணம். ஒரு வியாதியினால் ஒரு மனிதன் பாதிக்கப்படுவது வெகு சாதாரணம். ஒரு மனுஷனுக்கு வியாதி வருகிற போது ஒரு குழந்தைக்கெல்லாம் வியாதி வராமல் இருக்குமா? நம்ம வீட்டில் இருக்கிற எத்தனையோ குழந்தைகள், குழந்தைகள் வளர்ப்பு அப்படிங்கிறது ஒரு பெரிய கலை. அது குழந்தைகளை ரொம்ப ஜாக்கிரதையாக பாதுகாக்கணும். ஒரு சத்தம் இருக்கக்கூடிய இடத்துக்கு குழந்தைகளை கூட்டிகிட்டு போகக்கூடாது. ஒரு புகை அசுத்தங்கள் எங்கெல்லாம் அதிகம் வெளியேறுகின்றனவோ அந்த இடத்துக்கு குழந்தையை கூட்டிகிட்டு போகக்கூடாது. இவ்வளோ விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். குழந்தைகளுக்கு இதான ஒரு தீரான வியாதி, ஒரு தவிர்க்க முடியாத ஒரு நோய், டாக்டர்கிட்ட போயும் சரியாகலை அப்படின்னா அவங்கள இந்த கோவிலுக்கு கூட்டிகிட்டு வராங்க. எங்கே? குன்றத்தூர் முருகன் கோவிலுக்கு கூட்டிகிட்டு வராங்க. குழந்தைய கூட்டிகிட்டு வர முடிஞ்சால் கூட்டிகிட்டு வராங்க, இல்லை அவங்க மட்டும் வராங்க, அப்பா அம்மா வராங்க. என்ன பண்ணுறாங்க? இந்த முருகப்பெருமானுக்கு தவிடு வெல்லம் காணிக்கை செலுத்துகிறார்கள். இந்த தவிடும் வெல்லமும் காணிக்கையாக கொடுத்து அந்த முருகப்பெருமான் கிட்ட இந்த குழந்தைய தத்து கொடுப்பதாக ஐதீகம். தத்து கொடுப்பதாக ஐதீகம். கொடுத்துட்டு என்ன பிரார்த்தனை பண்ணுவாங்களா? முருகா, இந்த குழந்தை உன்னோட குழந்தை, இந்த குழந்தைக்கு ஒரு நல்லதுன்னு நீ தான் காரணம், இந்த குழந்தை நோயோட கஷ்டப்படுறது, நீ தான் இந்த குழந்தைய காப்பாற்றணும் அப்படின்னு முருகப்பெருமானுக்கு பிரார்த்தனை செய்கிறார்கள். அந்த நோயும் முருகப்பெருமான் அருளால் அகல்கிறது. அதன் பிறகு அந்த குழந்தைய இந்த ஆலயத்திற்கு அழைத்து வந்து துலாபாரம் கொடுக்கிறார்கள். துலாபாரம் அப்படின்னா சர்க்கரையை கொடுக்கலாம், ஒரு ஜீனியை கொடுக்கலாம், அல்லது வெல்லத்தை கொடுக்கலாம், வாழைப்பழத்தை கொடுக்கலாம். ஏதான ஒரு துலாபாரத்தை இந்த குழந்தைய ஒரு ஒரு பக்கம் வச்சு இன்னொரு பக்கம் இந்த பொருட்களை வச்சு இந்த ஆலய முருகனுக்கு அர்ப்பணிக்கிறார்கள். இந்த முருகப்பெருமானுடைய சக்தியை பாருங்க, எப்படியெல்லாம் நமது நோய்களை அகற்றி நமக்கு மிகப்பெரிய தத்துவங்களை சொல்கிறார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.